மக்களே, welcome back to YouTube channel. Yes, Vijay T V prime time சீரியலில் எயிட் மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து சீரியல் லீப் ஸ்டோரி கொடுத்து மூவ் பண்ணியிருக்காங்க. எஸ், பாக்யலட்சுமி சீரியல் கரண்டாக எயிட் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ தான் வந்துட்டு நம்மளுடைய கோபி அண்ட் ராதிகாவுடைய அந்த டிவோர்ஸ் ட்ராக் வந்து முடிஞ்சது. அதை தொடர்ந்து அடுத்தபடியாக எழிலுடைய அந்த ஆடியோ ஆடியோ லான்ச் ஈவென்ட் நினைக்கிறேன் அவருடைய மூவிக்கு. ஸோ அதுக்கான ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, எட்டு மாதங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீப் ஸ்டோரி கொடுத்து வந்து ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி என்ன நடந்திருக்கும், ஏன் வந்து இப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பாக டிஆர்பி ப்ரெஷர் இருக்குது. ஒரு பக்கம் வந்து கதையை மூவ் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா இதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லா சைட் ஆஃப் ட்ராக்குமே அவங்க ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டாங்க இல்லையா? ராதிகாக்கும் ஒரு தனி இண்டிபெண்டன்ட் ஸ்டோரி கொடுத்தாச்சு. கோபியும் இப்போ வந்து ஓரளவுக்கு திரும்பி வந்துற மாதிரி கொண்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் இருக்கிறது பாக்யாவுடைய அந்த முன்னேற்றம் மட்டும்தான். ஸோ ஒவ்வொரு பசங்களுக்கும் ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட் கொடுத்துட்டு அடுத்து பாக்யாவுடைய அந்த முன்னேற்றமும் அவங்களுடைய கல்யாணம் மட்டும்தான் இருக்கு. ஸோ பழனிசாமி கேரக்டருமே இன்னும் என்ட்ரி கொண்டு வரல. ஸோ அவர் எப்போ வருவார் அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக அவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் ரிலேட்டடாக கொண்டு போறாங்களா, இல்லை கோபி கூடயே சேர்த்து வச்சு கதையை மூவ் பண்ண போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சீரியல் கண்டிப்பாக வந்து ஒரு டேஞ்சர் ஜோன்ல இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுவும் முக்கியமாக இந்த எயிட் மந்த்ஸ்க்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி ஸ்டோரி மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டமாக தான் இருக்குது. சீரியல் எண்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம்லாம் இல்லைங்க, நிறைய பேர் சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிறதா. எஸ், எனக்கு தெரிஞ்சு சீரியல் டேஞ்சர் ஜோனில் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே சீரியல் எண்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. மேக்ஸிமம் ஒரு டூ மந்த்ஸ். ஸோ அப்டேட் கிடச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு உடனே ஷேர் பண்ணுறேன். ஏன்னா பொதுவாக சீரியல் இந்த மாதிரி லீப் ஸ்டோரி கொடுத்து மூவ் பண்ணாங்கனாலே அங்கே ஏதாச்சும் ஒரு சம்திங் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. அதுதான் எனக்கு தெரிஞ்ச இது நாள் வரைக்கும் நம்ம பார்த்தது. ஆஹ் இது எந்த அளவுக்கு மூவ் ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஏன்னா பல்கான லீப் ஸ்டோரிங்கிறது வேற. இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அப்படின்னா குழந்தைங்கள்லாம் வளர்ந்து கொண்டு வரும், அது ஓகே. பட் சீரியலுக்குள்ள இன்டர்னலாக ஒரு அஞ்சு மாதம் பிறகு எட்டு மாதம் பிறகு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக கதைக்குனால கொஞ்சம் பஞ்சம் ஏற்படுது அப்படிங்கிறதான் உண்மை. அதுவும் இல்லாமல் பாக்கியலட்சுமியை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் ட்ராக், ஏதாச்சும் ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக், ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு ஈவெண்ட் சம்மந்தமாகவே அது இருந்துட்டு இருக்கும். மேக்ஸிமம் அப்படி தான் நகர்ந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ ஏழு ட்ராக் கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, டிஆர்பி எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட் நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.